வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு எலுமிச்சை சாதம், அதாவது லெமன் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை முதல்ல பார்க்கலாம். 1 கப் அரிசி. நான் வந்து இன்னைக்கு பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் சாதா புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணலாம். பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணால் கொஞ்சம் மணமாக இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது போக 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் நல்லா பொடியாக நறுக்குன்னு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 3லேருந்து 4 காஞ்ச மிளகா அதை 2ஆக கீறி வச்சுருக்கேன். அது போக தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உடச்ச முந்திரி பருப்பு, கொஞ்சம் கடுகு, அரை டீஸ்பூன் கடுகும் தேவைப்படும். முதல்ல நான் சாதத்தை நல்லா வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற எலுமிச்சப்பழ ஜூஸ், ஒரு பழத்தோட ஜூஸு, உப்பு, மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் கலந்து வச்சுக்க போகிறோம். சாதம் வந்து ரொம்ப குழையாம கொஞ்சம் உதிர் உதிராக வேக வச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்ச உடனே நான் சொன்ன அந்த அரை டீஸ்பூன் கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வச்சிருக்கிற பச்சை மிளகா, இஞ்சி, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்க போகிறோம். வறுத்துட்டு முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் இந்த நேரத்தில் கொஞ்சம் கிள்ளி போட்டுருங்க. போட்டுட்டு இந்த இஞ்சி பச்சை வாசனை நல்லா போய் கொஞ்சம் பொன்னிறம் வர்ற வரைக்கும் வதக்கிட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் காயப்பொடியும் சேர்த்துக்கோங்க. இது நான் முதல்ல லிஸ்ட்டில் சொல்லலை. இந்த காயப்பொடி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். போட்டுட்டு நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கிற சாதத் கலவையும் இதில் கொட்டிருங்க. கொட்டிட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலா எல்லாம் இதில் வந்து நல்லா ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாதம் உடையாத மாதிரி மெதுவாக கிண்டுங்க. இப்படி டாஸ் பண்ணால் கூட சரியாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப குழையாம நம்ம உதிரி உதிரியாக சாதத்தை வேக வச்சு எடுக்கும்போது தான் கரெக்டான அந்த லெமன் சாதம் பக்குவமாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் மல்லி இலையும் நான் தூவிருக்கேன். இதுவும் நான் லிஸ்ட்டில் சொல்லலை. இது வந்து விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. ஆனால் மல்லி இலை சேர்த்திங்கன்னா அந்த லெமன் சாதம் வந்து இன்னும் நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். சாதம் ரொம்ப குழஞ்சி போயிடுச்சுன்னா லெமன் சாதம் டேஸ்ட்டே கெட்டு போயிடும், மாறி போயிடும். அதனால சாதம் வடிக்கும் போது மட்டும் ரொம்ப கவனமாக உதிரி உதிரியாக வடிங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக சீக்கிரம் தயாராகிடும். உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.